தெரியும் எந்தெந்த ஊர்ல எந்தெந்த தொகுதியில எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் ஜெயிச்சாருன்னு. இப்ப அவர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவாலே தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அவங்களால எலெக்ஷனை கணிக்கவே முடியல. இந்த எலெக்ஷன் எப்படி நடக்கும், எப்படி இருக்கும், எப்படி வாக்களிப்பாங்க அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்கிற ஃபார்ம் எல்லாம் அவங்களுக்கு தான் ஓட்டு வரும்னு கண்டிப்பாக கிடையாது. நேத்து தளபதி சொல்லியிருப்பார், இந்த தேர்தல்ல மக்கள் சாறை சாறையாக பூத்துகளில் சென்று சாறை சாறையாக ஒவ்வொரு பூத்துலையும் மக்கள் வெள்ளமாக சென்று வாக்களிப்பார்கள். அனைத்தும் தமிழக வெற்றி கழகம் நம்மளுடைய தளபதி அவர்களுக்காக மட்டுமே அந்த வாக்குகள். வேற யாருனாலும் இதை மாற்ற முடியாது. என்ன இவங்க திரும்ப வந்தாங்கன்னா அந்த மேயர் கொள்ளையடிச்ச 200-300 கோடியை திருப்பி கொடுத்துருப்பாங்களா? இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தியாகியை கொண்டு வந்து மேயராக்க போறாங்களா? இதே மாதிரி இன்னொரு குப்பனா சுப்பனா போடுவாங்கல்ல, அது இதே 250 கோடி இன்னும் தெளிவா அடிக்கும், அவ்வளவுதானே, வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லையே. நம்ம தான் வரணும், நம்ம தான் வாக்குரிமை வரணும்.